கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் பதக்கங்களை வென்றனர். கோவை எக்வைன் ட்ரீம்ஸ் ஹார்ஸ் ரைடிங் பள்ளியைச் சேர்ந்த வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் போட்டிகளிலும் பதக்கங்களை வென்றுள்ளனர். 60 சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் போட்டியில் ஹாசினி மற்றும் அர்ஜுனுடன் இணைந்து முதலிடத்தை பெற்றார். 75 சென்டிமீட்டர் மற்றும் 80 சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் போட்டியில் நிதின், தயா மற்றும் மனோஜ் ஆகியோர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் ட்ரெஸ்ஸேஜ் பிரிவில் நர்தன்யா, அதிதேவ் மற்றும் அச்சலா ஆகியோர் நேர்த்தியையும் துல்லியத்தையும் வெளிப்படுத்தினர். 80 சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் நிகழ்வில் ஹாசினி மற்றும் அர்ஜுன் மற்றும் ஓபன் பிரிவில் சிவகுமாரின் சிறப்பான ஆட்டத்தின் மூலம் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை எக்வைன் ட்ரீம்ஸ் கிளப் வீரர்கள் பெற்றனர். இது குறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இதன் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி கூறுகையில், சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் நடைபெற்ற குதிரையேற்ற போட்டிகளில் நம்முடைய கிளப் சார்பில் 10 மாணவர்கள் கலந்து கொண்டு 80% பரிசுகளை வென்றுள்ளனர். இதில் சென்னையில் நடந்த மாநில அளவிலான போட்டி புதுவையில் நடைபெற்றது. தேசிய அளவிலான போட்டியாகும். மாணவர்கள் அனைவரும் தனித்தனியே பல்வேறு குதிரையேற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். எங்களுடைய எக்வைன் ட்ரீம்ஸ் கிளப் 2014இல் துவங்கப்பட்டது. இதில் பயிற்சி பெறும் பல மாணவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் பல பதக்கங்களை வென்றுள்ளனர். தற்பொழுது 100க்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடம் பயிற்சி பெற்று வருகின்றனர். இதில் முக்கியமாக மாணவி ஹாசினி 2024இல் ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் அவர் 2030இல் தாய்லாந்தில் நடைபெற உள்ள யூத் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் ஷோ ஜம்பிங் பிரிவில் கலந்து கொள்ள கடுமையாக பயிற்சி எடுத்து வருகின்றார் என்றார்.